இடஒதுக்கீடு ஒழிச்சாவே சாதி ஒழிஞ்சிருங்க. இந்த அரசியல்வாதிங்க மக்களை பிரிக்கிறதுக்காக செஞ்ச சதி தான் இந்த இடஒதுக்கீடு. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை ஒழிச்சாவே சாதி ஒழிஞ்சிருங்க. ஸ்கூல் காலேஜஸ்ல எல்லாம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கேட்கலன்னா என் ஃப்ரெண்டு என்ன சாதினே எனக்கு தெரியாதுங்க. எஸ்சி பசங்கெல்லாம் 35 மார்க் எடுத்தாவே அவங்களுக்கு சீட்டு கிடைச்சிரும். ஆனா நான் 90 மார்க் எடுத்தா கூட எனக்கு சீட்டு கிடைக்காதுங்க. இடஒதுக்கீடு ஏழையா இருக்கவங்களுக்கு தாங்க கொடுக்கணும், சாதி அடிப்படையில கொடுக்க கூடாதுங்க. நாம முன்னேறதுக்கு தடையா இருக்கிறதே இந்த இடஒதுக்கீடு தாங்க. இந்த இடஒதுக்கீட்டின் காரணமா தான் நம்ம நாடு வல்லரசே ஆக மாட்டேங்குது. எஸ்சிக்கு மட்டும் ஏங்க இவ்வளவு சலுகை கொடுக்குறாங்க? எங்க வீட்டு பக்கத்துல இருக்க எஸ்சி ஒருத்தர் கார் வச்சிருக்காருங்க. மெரிட் தாங்க பெஸ்ட், கோட்டாலாம் வேஸ்ட்டுங்க. இதெல்லாம் கிடையாதுங்க. இடஒதுக்கீடு சலுகை கிடையாது, நம்மளோட உரிமை. ஸோ நம்ம படிக்கிறதுக்கு நல்ல வேலைக்கு போறதுக்கு அடிப்படையா இருக்கிறது இடஒதுக்கீடு. இடஒதுக்கீடு எஸ்சிக்கு மட்டும் கிடையாதுங்க, இங்க இருக்கக்கூடிய எல்லா சமூக மக்களுக்கும் இடஒதுக்கீடு இருக்கு. ஸோ இது வரைக்கும் நான் சொன்ன வார்த்தைகளை பேசி இருந்தாலோ அல்லது கேட்டிருந்தாலோ கண்டிப்பா நீங்க பார்க்க வேண்டிய வீடியோ தான் இது. இடஒதுக்கீடு குறித்த பாசிட்டிவாகவும் நெகட்டிவாகவும் பல்வேறு கான்வர்சேஷன்ஸை நீங்க பார்த்துருப்பீங்க. அதுல மிக அதிகமாக நெகட்டிவான விஷயங்கள் தான் உங்ககிட்ட வந்து சேர்ந்துருக்கும். ரிசர்வேஷன்னா என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியுங்க. ஆனா அது யாருக்காக கொடுக்குறாங்க, எதுக்காக கொடுக்குறாங்க, யாரெல்லாம் reservation கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாடுபட்டாங்க, யாரெல்லாம் அதை ரொம்ப தீவிரமா எதிர்த்தாங்க இப்படிங்கிற பல்வேறு விஷயங்களுக்கு நமக்கு பதில் தெரியாது. ஸோ இந்த கேள்விகளுக்கெல்லாம் உங்களுக்கு விடை தெரிஞ்சாதான் வீடியோ தொடக்கத்துல நான் சொன்ன விஷயங்கள்ல எது சரி எது தவறு அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்ட் எடுக்க முடியும். ஸோ இடஒதுக்கீட்டை ஆதரிக்கணும் அல்லது எதிர்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு அது குறித்த சில விஷயங்களாவது தெரிஞ்சிருக்கணும். ஸோ அப்படியான கேள்விகளுக்கும் குழப்பங்களுக்கும் பதில் சொல்ற ஒரு சீரீஸாக இந்த சீரீஸ் நிச்சயமாக இருக்கும். அதே நேரத்தில் இடஒதுக்கீடு குறித்த இனிவரும் காலங்களில் வரப்போற கான்வர்சேஷன்ஸ், விவாதங்கள், இது எல்லாத்துக்கும் நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக உதவியா இருக்கும் அப்படிங்கிறத நான் அஷ்யூர் பண்ணியே சொல்லுவேன். ஸோ வேர்கள் சீரீஸ் ஏற்கனவே நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்றவங்க, நல்ல வரவேற்பை பெற்றுச்சு. அதற்கு அடுத்ததாக நாம பண்ற சீரீஸ் தான் reservation. ஸோ reservation பற்றின விஷயங்களை ரொம்ப பேசிக்ல இருந்து வரலாற்று ரீதியாக, தரவுகள் ரீதியாக கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி எளிமையாக ஒவ்வொரு விஷயமா எடுக்க போறோம். ஸோ இந்த சீரீஸ் நீங்க முழுசா பார்த்து முடிக்கிறப்ப இடஒதுக்கீடு குறித்து உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருக்கும். அந்த அண்டர்ஸ்டாண்டிங் அடிப்படையில நீங்க இடஒதுக்கீட்டை ஆதரிக்கவும் செய்யலாம், எதிர்க்கவும் செய்யலாம். அது உங்களோட உரிமை. மேலும் கூடுதலாக கமெண்ட்ல என் கூட வந்து கத்தி சண்டை கூட போடலாம். ஸோ எல்லாத்துக்கும் இங்க இடம் இருக்கு. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.
வணக்கம், இது forward message channel. நான் arun gomathi. ஸோ ரிசர்வேஷன்னா என்ன? ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, பஸ் ட்ரெயின்லலாம் நம்ம டிக்கெட் புக் பண்ணுறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்குன்னு ஒரு சீட்டை புக் பண்ணுறோம், ஒரு சீட்டை உறுதிப்படுத்திக்கிறோம், நமக்காக பிரித்து வாங்கிக்கிறோம் அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம்.
ஸோ இந்த அர்த்தம் தான் ரிசர்வேஷனோட ஒன்லைன். இந்த ஒன்லைன் தான் அடுத்த 100 வருஷத்துக்கான வரலாற்றையே தீர்மானிச்சுது அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த reservation எப்போ வந்துச்சு? ஸோ பெரும்பாலானவர்கள்ட்ட கேட்டிங்கன்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரிட்டிஷ்காரங்க பீரியட்ல தான்ப்பா இடஒதுக்கீட்டை கொண்டு வந்து நம்ம நாட்டை கூறு போட்டுட்டாங்க, பிரிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, உங்களுக்கு ஒரு வரலாற்று தகவலை சொல்றேன். சுமார் 3500 ஆண்டுகளுக்கு முன்பு ஹரப்பா நாகரிகம் ஒரு திராவிட நாகரிகம் அப்படிங்கிறத நம்ம ஸ்கூல்ல எல்லாம் படிச்சிருப்போம். திரு ஆய்வாளர் ஐராவதம் மகாதேவன் அவர்கள் வந்து இதை ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருப்பார். திராவிட நாகரிகம் மட்டும் கிடையாது, ஹரப்பா நாகரிகம் ஒரு உயர்ந்த நகர நாகரிகம் கூட. 3500 வருடங்களுக்கு முன்பே வீடுகள்லாம் ஒரே வரிசையா சீராக கட்டப்பட்டிருக்கு, கால்வாய்கள் அமைக்கப்பட்டிருக்கு, குளங்கள்ல படிக்கட்டுகளும் ஒரே சீரா இருக்கு. இதற்கு மேற்படியாக துணி மாற்று மறைகள்லாம் கட்டியிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு 3500 வருடங்களுக்கு முன்பே ஒரு சிட்டி லைஃபை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த அளவுக்கு நகர நாகரிகம் வரணும்னா கண்டிப்பா ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடியே கல்வி, இலக்கியம் எல்லாத்துலையும் அந்த மக்கள் சிறந்து விளங்கி இருக்கணும். ஸோ அப்படியான ஒரு பெருமை மிக்க பின்புலத்தை கொண்டவங்க தான் நாம. ஸோ இது சும்மா கதை கிடையாது. திரு ஆய்வாளர் ஐராவதம் மகாதேவன் அவர்கள் இதை தெளிவாகவே குறிப்பிட்டிருக்காரு. இது மட்டும் கிடையாது, திரு ஆர் பாலகிருஷ்ணன் அவர்கள், ஸோ அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3500 வருடங்களுக்கு முன்பு தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் பகுதிகள் எல்லாத்தையும் சேர்த்து அங்க வந்து தமிழர்கள் நிறைஞ்சு வாழ்ந்திருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய ஊர் பெயர்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊர் பெயர்களோட ஒத்து இருக்கு அப்படிங்கிற ஒரு ஆய்வு முடிவையும் வெளியிட்டிருக்காரு. ஸோ இப்படியான பல்வேறு சிறப்புகளை தமிழர்கள் கொண்டு இருந்தாங்க. நீங்க அவ்வளவு தூரம் கூட போக தேவையில்லை, சங்க காலத்திலே எடுத்துக்கிட்டோம்னா நம்மளோட கல்வி இலக்கிய திறமைகள்லாம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு புரிய வரும். ஸோ இவ்வளவு சிறப்பா இருந்த நம்ம மக்கள் எங்கன்னா சறுக்குனாங்க? நம்மளுடைய தாத்தா பாட்டி, அவங்களோட அம்மா அப்பாலாம் ஏன் படிக்கல? இந்த இடைப்பட்ட காலத்துல என்ன நடந்துச்சு? ஸோ இது ரொம்ப முக்கியமான கேள்வி இல்லையா? நம்மளோட தாத்தா பாட்டி அல்லது அவங்களோட அம்மா அப்பாலாம் ஏன் படிக்கல அப்படின்னா அதுக்கும் reservation தான் காரணம். reservation நமக்கு படிக்கிறதுக்கு உரிமையை வாங்கி தந்துச்சுன்னு தானே எல்லாரும் சொல்லுவாங்க. நீ என்னமோ நம்மளை படிக்க விடாம பண்ணதே reservation தானே சொல்றியே, என்ன reservation இது அப்படின்னு கேக்குறீங்களா? சொல்றேன். ஸோ இந்த reservation எங்க எழுதப்பட்டுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரிக்வேதத்திலே எழுதப்பட்டிருக்குங்க. ரொம்ப பழமையான ஒரு வேதம். ஸோ மக்கள் எல்லாம் நம்பக்கூடிய ஒரு விஷயம். அதில் புருஷ சுக்தம் அப்படிங்கிற பகுதியில் reservation இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிருந்தாங்க. ஸோ அது என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிராமணர்கள், ஸோ பிராமணர்கள் தான் வந்து மக்கள்களிலே உயர்ந்தவர்கள், கடவுளுக்கு நிகரானவர்கள். அவங்க தான் கல்வி கற்கிறதுக்கும் கல்வியை கற்றுக் கொடுக்கறதுக்கும் அவங்களுக்கு தான் உரிமை இருக்கு. கோயிலெல்லாம் நேரடியாக போய் சாமியை பூஜை பண்றதுக்கு அவங்களுக்கு தான் உரிமை இருக்கு. ஸோ இப்படியான சமூகத்தில் மேலானவர்கள் பிராமணர்கள். அதற்கு அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த அரச குலம். ஸோ இந்த அரசர்கள் எல்லாம் கல்வி கத்துக்கிறதுக்கு அவங்களுக்கும் உரிமை இருக்கு. அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்கில்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அட்மினிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு, அந்த வீரதீர சாகசங்கள் செய்யறதுக்கு, வித்தைகள்லாம் கத்துக்கிறது, இப்படியான உரிமைகள்லாம் அவங்களுக்கும் இருக்கு. இவங்க ரெண்டாவது இடத்துல இருக்க ஆளு. மூணாவது கேட்டகரி யாருன்னு பார்த்தீங்கன்னா வணிகர்கள், தொழில் பண்றவங்க. இவங்களும் நல்லா வசதியா இருப்பாங்க. ஓரளவு இவங்களும் இவங்க தொழிலுக்கு தேவையான படிப்பை படிச்சிருப்பாங்க. இப்படியான குரூப்ஸ் எல்லாம் இருப்பாங்க. நாலாவதா ஒரு குரூப் இருந்தாங்க. இவங்க தான் உழைக்கும் மக்கள், பெரும்பான்மை மக்கள். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 90% வரைக்கும் இந்த மக்கள் தான் இருந்தாங்க. ஆனா இவங்க எல்லாரும் கூலியா இருந்தாங்க, விவசாய கூலிகளா இருந்தாங்க, தச்சரா இருந்தாங்க, இரும்பு வேலை செய்யறவங்களா இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து சமூகத்தின் கடைநிலையில் இருந்த உடல் உழைப்பு சம்பந்தப்பட்ட எல்லா வேலைகள்லையும் இந்த பெரும்பான்மை மக்கள் தான் இருந்தாங்க. இவங்களுக்கு கல்வி கற்கிற உரிமை கிடையாது. இன்னும் ஒரு படி மேலே போய் தப்பி தவறி யாராவது யாருக்கும் தெரியாம கல்வி கத்துக்கணும்னு நினைச்சா கடுமையான தண்டனைகள் கொடுத்தாங்க. இப்போ வேதங்கள்லாம் ஓதும் போது நீ போய் காதுல கேட்கறனா உன் காதுல ஈயத்தை காய்ச்சி ஊற்றணும் அப்படின்லாம் சட்டங்கள் எழுதப்பட்டுச்சு. ஸோ இப்படியான ஒரு reservation சிஸ்டம் தான் பல்லவர்கள் தொடங்கி சோழர்கள் தொடங்கி அப்புறம் பார்த்தீங்கன்னா முகலாயர்கள், விஜயநகர பேரரசு, பிரிட்டிஷ் பேரரசு வரைக்கும் இதுதான் நிலைமையா இருந்துச்சு. ஸோ இப்படி இருந்த நம்மளோட தாத்தா பாட்டியோட வாழ்க்கையில பிரிட்டிஷ்காரர்கள் மூலமா தான் ஒரு ஒளி வந்துச்சு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரிட்டிஷ்காரர்களுக்கு ஒரு பயம் இருந்துச்சு. தொடர்ச்சியாக பிரிட்டிஷை எதிர்த்து இந்திய மக்கள் போராட்டம் பண்றாங்க, புரட்சி பண்றாங்க அப்படிங்கும்போது மக்களுக்கு வந்து ஒரு அவநம்பிக்கை இருக்கு. நம்ம வந்து ஆட்சி அதிகாரத்துல இல்லை, இது நமக்கான அரசு இல்லை அப்படிங்கிறதுனால மக்கள் ரொம்ப ரொம்ப கோபத்துல இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த பிரிட்டிஷ்காரங்க புரிஞ்சுக்கிறாங்க. இதன் காரணமாக இந்தியர்களுக்கும் அதிகாரத்துல கொஞ்சம் பங்கு தரணும் அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது அவங்களுக்கு அப்பதான் புரிய வருது, பிரிட்டிஷ்காரங்களுக்கு அடுத்ததாக அதிகாரத்துல இருக்கிற எல்லாருமே பிராமணர்களா இருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ இதை சரி செய்யணும் அப்படின்னு பிரிட்டிஷ்காரங்க முடிவு பண்றாங்க. 1830 ஸ்டூவர்ட் மில் அப்படிங்கிறவரு அதிகாரத்தை எல்லா மக்களுக்கும் திறந்து விடணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. 5 வருஷம் கழிச்சு 1835 லார்ட் மெக்காலே அனைத்து மக்களுக்கான பொதுக்கல்வி அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வர்றாரு. பொதுக்கல்வினா என்ன? இப்ப நம்ம சாதாரணமா படிக்கிறோம் இல்லையா, எல்லாரும் சாதி மதத்தை கடந்து எல்லாருக்கும் கல்வி கற்கிறதுக்கு உரிமை இருக்கு, எல்லாரும் படிக்கிறதுக்கு உரிமை இருக்கு அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இங்க இருக்கு இல்லையா, இதுதான் பொதுக்கல்வி. ஸோ இந்த பொதுக்கல்வியை கொண்டு வர்றதுக்கே இவ்வளவு போராட்டம் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் நம்ம மக்களும் படிக்கிறதுக்கான ஒரு சூழல் உருவாயிருக்கு. ஸோ நம்ம நண்பர்களே சிலர் சொல்லுவாங்க, லார்ட் மெக்காலே வந்து அடிமை கல்வி முறையை நம்ம மேல புகுத்தி விட்டார் அப்படின்னு சொல்லி கடுமையான விமர்சனம் வைப்பாங்க. ஓரளவு அதுல நியாயம் கூட இருக்கு, அதை நம்ம முழுசா மறுக்க முடியாது. ஆனாலும் பிரிட்டிஷ் அரசு செஞ்ச சுயநலம் நமக்கு கல்வியை கொடுத்துருக்கு அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஸோ விஷயம் சூடு பிடிக்க ஆரம்பிக்குது. 1854 நெல்லூர் மாவட்டத்துல ஒட்டுமொத்த வருவாய்த்துறையையும் 49 பிராமணர்கள் தங்கள் கட்டுப்பாட்டில் வச்சிருக்காங்க. 49 பிராமண குடும்பங்கள் தங்கள் கட்டுப்பாட்டில் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பிரிட்டிஷ் அரசு கண்டுபிடிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் 1871 WR Warnish அப்படிங்கிற பிரிட்டிஷ்காரர் ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறார். என்னன்னா, இந்திய சமூகத்தை பிராமண கண்ணாடி வழியாக பார்க்கும்போது நம்மளால எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டையும் கொண்டு வர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. ரொம்ப முக்கியமான ஸ்டேட்மெண்ட்னு சொல்லணும். ஸோ இந்த அளவுக்கு வந்து பிரிட்டிஷாருக்கு இப்பதான் வந்து விஷயங்கள்லாம் புரிய வருது அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ பிரிட்டிஷாரோட குரல்கள் இப்படி இருக்கும்போது தென்னிந்தியாவில் இருந்து, குறிப்பாக சென்னை மாகாணத்திலிருந்து ஒரு தீப்பொறி வெளியில வருது. ஆமாங்க, 1891 இடஒதுக்கீட்டுக்கு முந்தைய வடிவமான விகிதாச்சார பிரதிநிதித்துவம் குறித்த உரையாடலை ஒரு முக்கியமான மனுஷர் தொடங்கி வைக்கிறார். அந்த மனிதர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு அயோத்திதாச பண்டிதர். ஸோ தமிழ்நாடு மட்டுமல்லாமல், அப்புறம் இருந்த சென்னை மாகாணம் மட்டுமல்லாமல் இந்தியாவிற்கே முன்மாதிரியாக எங்களை வந்து ஒடுக்குறாங்க சாதியின் பெயரால, அதனால எங்களுக்கு நியாயமான பிரதிநிதித்துவத்தை தனியா பிரிச்சு கொடுத்துருங்க அப்படிங்கிற ஒரு முக்கியமான உரையாடலை திரு அயோத்திதாச பண்டிதர் அவர்கள் முன்வைக்கிறார். ஸோ இதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா 19ஆம் நூற்றாண்டின் இறுதியிலையும் சரி, 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்திலையும் சரி, இஸ்லாமியர்கள் தங்களுக்கான பிரதிநிதித்துவத்தை பிரிட்டிஷார்கிட்ட சண்டை போட்டு கேட்குறாங்க. இது மாதிரி வந்து இந்துக்கள் வந்து எங்களுக்கு வந்து இடம் கொடுக்க மாட்டாங்க, நீங்க வந்து எங்களுக்கு தனியாக தனித்தொகுதியை பிரிச்சு கொடுத்துருங்க அப்படிங்கிற ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. தனியாக அரசியல் கட்சிகள்லாம் தொடங்குறாங்க. முஸ்லீம் லீகா இருக்கட்டும், சென்னை மாகாண முஸ்லீம் லீகா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய முஸ்லீம் கட்சிகள்லாம் தொடங்குறாங்க. இறுதியாக 1909 பிரிட்டிஷ் அரசு முஸ்லிம்களோட குரலுக்கு செவிசாய்க்க ஆரம்பிக்குது. ஸோ அவங்களுக்குன்னு தனித்தொகுதியை வந்து அலாட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இந்தியாவிலேயே இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை லீகலாக பிரிட்டிஷ் அரசு செஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தனித்தொகுதி தான். ஸோ இப்படி இந்திய அளவில் சிறுபான்மையினருக்கு ஒரு நல்லது நடந்திருக்குங்க. பேரலா பார்த்தீங்கன்னா திரு அயோத்திதாச பண்டிதர் அவர்கள் பற்ற வச்ச நெருப்பு தீப்பிழம்பா சென்னை மாகாணத்துல வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த தீப்பிழம்புக்கு காரணமானது ஒருத்தர் கிடையாதுங்க, 3 பேர். அந்த 3 பேர் செய்த செய்கை வந்து தரமான சம்பவமாக இருந்துச்சு. இன்றைக்கும் சுமார் 100 வருடங்கள் கழித்து நாம் அனுபவிக்கிற உரிமைகளுக்கெல்லாம் விதையை வந்து போட்டது அவங்க தான் அப்படின்னு சொல்லணும். அவங்க யாரு, என்ன பண்ணாங்க அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். அதோட சேர்த்து இந்த எபிசோட்ல வந்து உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருக்கலாம் அல்லது வந்து கருத்துக்கள் இருக்கலாம். அப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம எபிசோடோட அடுத்த வீடியோஸ்க்கு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ தொடர்ந்து பேசலாம். நன்றி.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.